இந்திய கிரிக்கெட் அணிக்கு கபில் தேவ் முதல் ரோஹித் சர்மா வரை பல வீரர்கள் கேப்டன்களாக இருந்துள்ளனர். இதில் சிலர் வெற்றிகரமான கேப்டன்களாகவும் வலம் வந்திருக்காங்க. இருப்பினும் ஒரு சில கேப்டன்கள் மட்டுமே ஐசிசி கோப்பைகளை வென்று சாதனை படைச்சிருக்காங்க. எத்தனை கேப்டன்கள் வந்தாலும் எக்காலத்திற்கும் சிறந்த கேப்டன் யார் என்பதை கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சமீபத்தில் சொல்லியிருக்காரு. இந்திய கிரிக்கெட் அணி முதன் முதலாக 1983ஆம் ஆண்டு ஒருநாள் உலகக்கோப்பையை வென்றது. இந்த அணியில் தொடக்க ஆட்டக்காரராக விளையாடிய தமிழக வீரர் தான் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த். அப்போதே இவர் அதிரடியாக விளையாடும் திறன் கொண்டிருந்தார். இவர் இந்திய அணிக்கு கேப்டனாகவும் சில காலங்கள் இருந்திருக்கார். ஓய்வுக்கு பிறகு பயிற்சியாளராகவும் இந்திய கிரிக்கெட் அணியின் தேர்வுக்குழு தலைவராகவும் இருந்திருக்கார். தற்போது தமிழில் கிரிக்கெட் வர்ணனையாளராக பணிபுரிஞ்சு வர்றாரு. கிரிக்கெட் உலகில் மிகச்சிறந்த கேப்டன் MS Dhoni தான் சமீபத்தில் ஸ்ரீகாந்த் தெரிவிச்சிருக்கார். இது குறித்து அவர் மேலும் சொல்கையில், இந்திய அணிக்கு கிடைத்த கேப்டன்களில் தோனி மிகச்சிறந்தவர். சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றாலும் தொடர்ந்து IPL தொடரில் விளையாடி வருகிறார். இவர் எப்போது ஓய்வு பெறுவார் என்பது யாருக்கும் தெரியாது. ஏன் தோனிக்கே அது தெரியாது. இன்னமும் ஒரு சில ஆண்டுகள் தோனி விளையாடுவார் என நான் நினைக்கிறேன். அந்த அளவிற்கு உடல் தகுதியும் தோனி கிட்ட இருக்கு. சென்னை அணியின் கேப்டன் பொறுப்பில் அவர் இல்லை என்றாலும் எப்போதும் தோனி தான் நம்பர் 1 கேப்டன் என்பதில் சந்தேகம் இல்லை. எக்காலத்திற்கும் சிறந்த கேப்டனாக தோனி அறியப்படுவார் என ஸ்ரீகாந்த் மேலும் சொல்லியிருக்காரு. கிரிக்கெட் உலகம் கண்ட மகத்தான கேப்டன்களில் ஒருவர் MS Dhoni. இந்திய அணிக்கு 3 ICC கோப்பைகளை வென்று கொடுத்த ஒரே கேப்டன் இவர்தான். அதோடு ICC நடத்திய ஒரு நாள் உலகக்கோப்பை, T20 உலகக்கோப்பை மற்றும் சாம்பியன் டிராபி என 3 கோப்பைகளையும் வென்ற ஒரே கேப்டன் தோனி தான். வேறு எந்த கேப்டனும் இந்த சாதனையை செய்தது கிடையாது. சர்வதேச கிரிக்கெட்டில் தோனியின் ஓய்வுக்கு பிறகே உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை அறிமுகப்படுத்தியது ICC. ஒருவேளை முன்பே இந்த கோப்பை அறிமுகமாய் இருந்தால் இதனையும் வென்றிருப்பார் தோனி. சர்வதேச கிரிக்கெட் தவிர்த்து இந்திய அளவிலான IPL தொடரிலும் சென்னை அணிக்காக 5 முறை கோப்பையை வென்று கொடுத்தார் தோனி. மேலும் வெவ்வேறு நாடுகளில் உள்ளூர் அணிகள் கலந்து கொள்ளும் சாம்பியன் லீக் தொடரையும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தோனியின் தலைமையின் கீழ் 2 முறை கைப்பற்றியது. தற்போது IPL தொடரில் மட்டும் விளையாடி வரும் தோனி எப்போது ஓய்வு பெறுவார் என்பது தெரியவில்லை. அவர் அதிக நேரம் பேட்டிங் செய்யவில்லை என்றாலும் அவரை காண்பதற்காக ரசிகர்கள் மைதானத்தில் குவிகின்றனர். ரசிகர்கள் மத்தியில் தோனிக்கு கிடைக்கும் வரவேற்பை கண்டு வெளிநாட்டு வீரர்களே ஆச்சரியப்படுகின்றனர்.